நம்ம இயக்குனர் பா ரஞ்சித்தோட நீலம் பண்பாட்டு மையம் வந்து பார்த்திங்கன்னா வருஷா வருஷம் மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதற்கு பேர் மார்கழியில் மக்கள் இசை அப்படின்னு தான். ஸோ அந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா மயிலாப்பூரில் வந்து தொடர்ந்து 4 வருடமாக நடந்துட்டு இருக்குது. இப்போ 5வது வருடமாக டிசம்பர் 27, 28, 29 தேதிகளில் சென்னை மயிலாப்பூர் சாந்தோம் பள்ளியில் தான் நடந்துச்சு. இப்போ இந்த விழாவில் வந்து 500க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. மேடை ஏற்றப்படாத கலைஞர்கள் பலர் பேர் இருந்தாங்க. இதில் அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் கலந்துட்டாங்க. இப்போ கடைசி நாள் நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy தான் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டு மக்கள் இசை மாமணி விருதுகளை கூத்து ஆசிரியர் செல்லமுத்து, ராஜாராணி ஆட்டக்கலைஞர் முப்புலி 2 பேருக்குமே வழங்கினார். இப்போது vijay sethupathy அவர் என்ன சொன்னார்னா, இது மாதிரியான மக்கள் இசை நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரில. மிக்க மிக்க நன்றி. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. கவனிக்கவே படாத கலைஞர்களை கவனித்து அவர்களுக்கு மேடை அமைத்து கொடுப்பது மிக மிக பெருமைக்குரிய விஷயம். இயக்குனர் pa ranjith அவர்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். இந்த நிகழ்ச்சி தொடர வேண்டும். என்னுடைய ஆதரவு எப்போதும் இருக்கும். என்னுடைய பங்களிப்பும் எப்போதும் உண்டு. நீலம் பண்பாட்டு மையம் மற்றும் pa ranjith குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்னு ரொம்ப நெகிழ்ச்சியோடு பேசியிருக்காரு நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy. So ஒரே மேடையில் நம்ம Vijay Sethupathiyum Pa Ranjithum இருந்து பல இசைக்கலைஞர்களை, அப்புறம் நாடக நடிகர்களை, பல கலைஞர்களை வந்து கௌரவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி திரைப்படத்தில் ஒன்று சேர்ந்தால் எப்பேற்பட்ட ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு இப்போவே சோசியல் மீடியாவில் பேசு பொருளாக ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், pa ranjith இயக்கத்தில் vijay sethupathy எப்படி பொருந்துவார், அந்த ப்ராஜெக்ட் எப்படிலாம் இருக்கும்னு.